Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நடிகை கஸ்தூரி அவர்கள் ஒரு தனியார் ஊடகத்தில் அளித்த ஒரு பேட்டியில் சர்ச்சைக்குரிய இரண்டு கருத்துக்களை பேசியிருக்காங்க. இந்த கருத்துக்கள் வந்து ஒட்டுமொத்த சமூக வலைதளங்களையும் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு, மிகப்பெரிய ஒரு விவாதமா மாறி இருக்கு. பல்வேறு கண்டனங்களும் இந்த பேச்சுக்கு எழுந்திருக்கு. ஏன் அவங்க இதை பத்தி பேசியிருக்காங்க, அவங்க பேசுனதுல என்ன தப்பு இருக்கு, ஏன் இவ்வளவு ஒரு எதிர்ப்பு இந்த பேச்சு கிளம்பி இருக்கு, இது பத்தி தான் இன்னைக்கு நம்ம முழுசா பார்க்க போறோம். வாருங்கள் பார்ப்போம். நடிகர் கஸ்தூரி அவர்கள் ஒரு தனியார் ஊடகத்துக்கு அளித்த ஒரு நேர்காணலில் பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வந்து இன்னைக்கு அவங்க பேசியிருக்காங்க. அதுல ரெண்டு கருத்துக்கள் வந்து ரொம்ப மோசமான ஒரு கருத்தா இருந்திருக்கு. அது என்னன்னா, கோட்டா சாதியினர் அனைவரும் கொலைகார சாதியினர் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு, பிசி மக்களுக்கும் எம்பிசி மக்களுக்கும் இடஒதுக்கீடு தேவையில்லை அப்படின்னு இன்னொரு கருத்து சொல்லியிருக்காங்க. கோட்டா சாதியினர் அனைவரும் கொலைகார சாதிகள்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சாதியுமே கோட்டாங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. குறிப்பிட்டு எஸ்சி எஸ்டி மக்களோ ஒரு பிசி மக்களோ எம்பிசி மக்களோ கிடையாது. நடிகை கஸ்தூரி அவர்களுடைய பார்ப்பன சமூகம் கூட இன்னைக்கு வந்து இடஒதுக்கீடு அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சொல்லிட்டு ஒரு 10% இடஒதுக்கீட்டை எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் போராட்டமும் இல்லாமல் இன்னைக்கு தமிழகத்தில் வந்து ஒரு சமூகம் பெற்றிருக்கிறது என்றால் அது நடிகை கஸ்தூரி அவர்களுடைய பார்ப்பன சமூகம் தான். எனவே கஸ்தூரி அவர்களே, ஒரு சாதியை சொல்லி பிராண்ட் பண்றதை முதல்ல நீங்க நிறுத்துங்க. இதுதான் சனாதனம்னு நாங்கள் சொல்றோம். ஏன்னா சனாதனம் என்பதே இந்த கஸ்தூரி அவர்கள் பேசக்கூடிய இந்த பேச்சு தான். ஏன்னா ஒரு சாதியில் ஏதோ ஒருவர் செய்யக்கூடிய ஒரு தப்புக்காக ஒட்டுமொத்த சாதியும் வந்து இது கொலைகார சாதி, இந்த சாதி திருடக்கூடிய சாதி, இந்த சாதி கற்பழிக்கக்கூடிய சாதின்னு சொல்றதுதான் சனாதனம்னு சொல்றோம். இதுதான் சாதியவாதம்னு நம்ம சொல்றோம். ஏன்னா இன்னைக்கு எல்லா சாதியிலையும் தான் திருடர்கள் இருக்காங்க, எல்லா சாதியிலையும் கற்பழிக்கிறவங்க இருக்காங்க, எல்லா சாதியிலையும் கொலை பண்றவங்க இருக்காங்க. ஆனா இவங்க சொல்றத பாத்தீங்கன்னா இந்த கோட்டா சாதியில் இருக்கிறவர்கள் மட்டும்தான் கொலை பண்ற மாதிரியும், இவங்கெல்லாம் ஏதோ உத்தமர்கள் மாதிரியும், கொலை பண்ணாதவங்க மாதிரியும், திருடாதவங்க மாதிரியும் இவங்க சொல்றாங்க. எடுத்துக்காட்ட சொல்லணும்னா, சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு கோயில்ல வந்து அங்க வேலை செய்யக்கூடிய அர்ச்சகர் வந்து அந்த அம்மனுக்கு சாத்தியிருந்த தங்க நகைகளை எல்லாத்தையும் திருடியிருக்காரு. அதுக்காக ஒட்டுமொத்த பார்ப்பன சமூகத்தையும் நம்ம வந்து ஒரு திருட்டு சாதி நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா அந்த சாதியில் ஏதோ ஒருவர் செய்யக்கூடிய ஒரு தப்புக்காக ஒட்டுமொத்த சாதியம் குறை சொல்றது வந்து மிகப்பெரிய தப்பு. இதுதான் சாதியவாதம், இதுதான் சனாதனம் அப்படின்னு நாங்க சொல்றோம். இன்னொரு நடிகை கஸ்தூரி அவர்களே, பிசி மக்களுக்கும் எம்பிசி மக்களுக்கும் இடஒதுக்கீடு தேவையில்லைன்னு எத்தனை பிசி மக்கள் எம்பிசி மக்கள் வந்து உங்கள்கிட்ட கோரிக்கை வச்சாங்க? அதை முதல்ல நீங்க சொல்லணும். ஏன்னா நீங்க போற போக்குல ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு நீங்க போகக்கூடாது. இந்த இடஒதுக்கீட்டுக்காக இன்னைக்கு பல்வேறு மக்கள் போராடிட்டு இருக்காங்க, பல்வேறு மக்கள் உயிர் தியாகம் செஞ்சிருக்காங்க, உண்ணாவிரதம் இருந்துகிட்டு இருக்காங்க. இடஒதுக்கீடு எங்களுக்கு வேணும்னு சொல்லி பல்வேறு போராட்டங்களை நடத்தக்கூடிய சமூகங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கு. அப்படி இருக்கையில இந்த ரெண்டு சமூகங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு தேவையில்லை நீங்க எந்த தரவுகள் அடிப்படையில நீங்க சொல்லியிருக்கீங்க? அதாவது நீங்க அரசியல்ல பெரிய ஆளாகிறதுக்கும் நீங்க ஊடக வெளிச்சம் கிடைக்கிறதுக்காண்டியும் நீங்க வந்து இந்த மக்களுடைய இடஒதுக்கீடு விஷயத்துல நீங்க ஏன் தலையிடுறீங்க? எவ்வளோ விஷயங்கள் பேசுறதுக்கு பல விஷயங்கள் இருக்கு, நீங்க ஏன் இடஒதுக்கீட்டை குறித்து பேசுறீங்கன்னா, இன்னைக்கு 100% இடஒதுக்கீட்டில் இந்த சாதிகள் வந்து 50% இடஒதுக்கீட்டை அனுபவிப்பது உங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் ஒரு காலத்தில் வந்து இந்த சாதியினர் தான் படிக்க முடியும், இந்த சாதியினர் தான் இந்த வேலை செய்ய முடியும்னு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லாமல் இடஒதுக்கீடுன்ற ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சாதியினர் இந்த வேலைக்கு போகலாம், இந்த சாதியினர் இந்த படிப்பை படிக்கலான்ற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு மாறி இருக்கு. அதெல்லாம் பொறுத்துக்க முடியாத நடிகை கஸ்தூரி அவர்கள் வன்மத்தை கற்கிறதா தான் நான் பார்க்குறேன். எனவே தமிழக அரசு இந்த நடிகை கஸ்தூரி அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Dina Arasiyal YouTube சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.